இயற்கை மறுநிலைகளுக்கு வணக்கம் நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ் ஹரிதாஸ் ஆண்டவர் பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க ஆண்டர் தலைத்த பற்றி நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அஞ்சு நாள் பத்து நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள் ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆனவங்க சரியானவங்களாம் எக்கச்சக்கமான வீடியோக்கள் போட்டுறேன் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல இந்த ஆண்டவர தயாரத்தில் என்ன சார் சேர்த்து கொடுக்குறீங்க என்ன சார் சேர்த்து கொடுக்குறீங்க நிறைய பேர் கேட்கறீங்க அவங்களுக்கான வீடியோ தான் இது ஸ்கிப் பண்ணாம பாருங்க கண் கண் சார்ந்த பிரச்சனைக்கு அற்புதமான வீடியோ இது இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் தொண்ணூத்தி ஆறு வகையான நோய்கள் வரும் கண் சார்ந்த நோய்கள் தொண்ணூத்தி ஆறு இந்த தொண்ணூத்தி வகையான நோய்க்கும் ஒரு சில வைத்தியங்களை பார்த்தீங்கன்னா ரண சிகிச்சை முறை அது இல்லாமல் மற்ற எல்லாத்துக்குமே இங்கே பாருங்கள் இங்கே கீழே அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்கள் ஆண்டவர் தைலம் இது அற்புதமாக வேலை செய்யும் இதுதான் ஆண்டவர் தைலம் மதுரை முத்துராஜ அப்பா தயாரிக்கப்பட்டு வெளிவந்த ஆண்டவர் தைலம் இது இங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா சதாப் சூரணம் அருபுராம் பச்சை இலை அப்படின்னு சொல்லுவாங்க சதாப் மூலிகைன்னு சொல்லுவாங்க இது இருக்கிற இடத்துல கொசு பாம்பு விஷ ஜந்துகள் எதுவுமே வராது கொசு அண்டாது ஈக்கள் முக்கியாது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் சதாப் இந்த மாதிரியான மூலிகைகள் நிறைய சேர்த்து செய்யப்பட்டது தான் இந்த சதாப் சுரணம் ஏஞ்சல் சதாப் சுரணம் இது நரம்பு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும் கண் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது நரம்பு அழித்திருக்கு இருக்கு நிரம்பு பல்ஜியாக இருக்குது இல்லை நரம்பு வெடிச்சிருக்கு ரத்தம் கசியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க அது எல்லாத்துக்குமே இந்த சதாப் சுர்ணம் அற்புதமாக வேலை செய்யும் முக்கியமாக ஆர்டிசம் குழந்தை ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன் அவங்க மதுரை கிளினிக் வருவாங்க ஃபஸ்ட்டு வந்தாங்க அவருக்கு வயது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கும் அந்த தம்பிக்கு அப்பா அம்மா கூப்பிட்டு வராங்க அவருக்கு ப்ரெஸ்ஸாக நினைவுகள் இருக்குது ஆனால் பஸ் ஏறி போய் இறங்கி திருப்பி பஸ் ஏறி வர்ற அளவுக்கு இல்லை இந்த சதாப் சொன்னம் ஒரு ரெண்டு மாதம் அவங்க நார்மலாக கண் சார்ந்த பிரச்சனை இருந்தது நாடகத்தை கொடுத்துட்டு மற்ற ஓபிகேப்சல் அது மாதிரி வ படித்த படதாரி மூலமாக மருந்துகள் கொடுத்தாங்க போகும்போது அவர் நடக்கிற அந்த விதத்தை பார்த்து பேசுகிற விதத்தை பார்த்து நான் சொன்னேன் இந்த சாப் சொன்னோம் ஒரு மாதத்துக்கு அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டேன் சார் இது எதுக்கு சார் அப்படின்னு இல்லை உங்கள் குழந்தை பார்த்தேன் நான் நோட் பண்ணேன் அவருக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும் இது ஒரு மாதம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு அடுத்த மாதம் அவர் வந்து சொன்னார் கண்ணும் ரொம்ப நல்லா தெரியுது ஈவினிங் டைமில் பார்வை நல்லா கூர்மையாக தெரியுது ஈவினிங் டைமில் பார்வை தெரியாமல் இருந்தது அதுவும் நல்லா தெரியுது இன்னொன்று இந்த சதாப் சதாபிசுரண சாப்பிட்டு என் மகனுடைய அந்த மனநிலை நல்லா மாறி ஸ்பீச் நல்லா இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு மாதம் சொன்னார் ரெண்டாவது மாதமும் இன்றைக்கி ஒரு பாட்டில் ஃப்ரீயாகிட்டு போங்கய்யா ஐயா வேணாங்கய்யா ஃப்ரீயாக வாங்க வேண்டாம் யா மருந்து வேலை செய்யாது இதெல்லாம் ஒன்றும் இல்லை உங்கள் நல்ல மனசு எல்லாம் நல்லபடியாக இருக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன் ரெண்டாவது மாதம் இது சாப்பிட்டாங்க ரெண்டாவது மாதம் வரும்போது சொன்னாங்க ஐயா என் மகன்கிட்ட ஒரு ஃபோன் கொடுத்தேன் ஒரு பஸ்ஸில் ஏறி விட்டேன் எங்கே போயிட்டு இருக்க என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு ஃபோனில் பேசிட்டே இருக்கேன் அவன் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போயிட்டு இறங்க சொன்னான் இறங்கிட்டான் திருப்பியும் அங்கே இன்னொரு பஸ்ஸு பிடிச்சி ஃபோன் கையில் கொடுத்தேன் அப்புறமா திருப்பியும் வந்து வீட்டுக்கு வந்துட்டான் இப்போ வீட்டாண்ட இங்கேருந்து அவன் கடைக்கு நேராக போயிடுறான் திருப்பி நேராக வந்துடுறான் சொல்கிற பொருளை வாங்கி வந்துடுறான் அப்படின்னு சொன்னாங்க உலகத்தில் இதை விட என்னங்க சந்தோஷம் நல்லா புரிஞ்சுக்கோங்க நிறைய மருத்துவமும் பார்த்துருக்கோம் நிறைய மூலிகளை பற்றி பேசியிருக்கேன் நிறைய மருந்து மாத்திரைகள் எல்லாருக்கும் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கேன் எல்லாருக்கிட்டையும் பேட்டி எடுத்திருக்கேன் ஆனால் அந்த தாயும் தந்தையும் அந்த மகனை பற்றி சொல்லும்போது எனக்கு ஒரு உள்ள ஒரு அழல்லாத சந்தோஷம் என்னென்னா சே இப்படி இருந்த ஒரு குழந்தை இப்போ நல்லா இருக்காருன்னு அவங்க அப்பா அம்மா சொல்லும்போது அவங்க கண்ணில் ஆனந்த கண்ணீர் வந்துச்சுல அந்த கண்ணிற்கு ஈடாகாது நான் செஞ்சு இந்த மருத்துவம் எல்லாம் அப்போ ஒரு சந்தோஷம் சே இதுதான் என் மருத்துவம் இப்படிப்பட்ட ஒரு மருத்துவம் செய்யும்போதும் மனசுக்கு ஆனந்தமாக இருக்குது நிம்மதியாக இருக்குது அப்படின்னு ஒரு சந்தோஷப்பட்டேன் அதிலிருந்து ஆண்டவர் தைலம் கண் கண் சார்ந்த பிரச்சனை கிட்ட பார்வை கம்மியா இருக்கு தூர பார்வை கம்மியா இருக்கு கண்ணுல குளுக்கோமா இருக்கு கேட்ட குழந்த இருக்கு பிரஷர் இருக்கு குளுக்கோமா இருக்கு மாலை கண் இருக்கு அப்படி எந்த வகையான கண் சார்ந்த பிரச்சனை சொன்னாலும் சரிங்க அதோட நம்முடைய ஏஞ்சல் கிளினிக்ல இந்த சதாப் சொர்ணமும் ஒன்று போகும் படித்த படதாரி மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதை ஒன்று எழுதிடுவாங்க ஆர்டிசம் குழந்தைங்க எழுதுவாங்க நிரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கு கடகட கடகட நிரம்பலாம் ஆடுது அப்படின்றவங்க எழுதுவாங்க நிரம்புல அடைப்பு இருக்கு எழுதுவாங்க நரம்பு சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு கம்பல்சரி இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும் நான் இதுல என்ன மூலிகை இருக்குன்னு சொல்லிட்டேன் எலும்பு சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கும் வேலை செய்யும் வலி சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கும் வேலை செய்யும் அசதி சோர்வு டயர்னஸ் உள்ளவங்களுக்கும் இது வேலை செய்யும் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாமருந்து தான் இந்த மருந்து இதை பத்தி நான் சொல்லும் போது ரொம்ப பெருமைப்படுறது காரணம் என்னன்னா அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த மருந்தை சேர்த்து அதாவது எந்த மருந்தோட எந்த மருந்து காம்பினேஷன் இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா இது சேர்த்து கொடுக்கும்போது எனக்கு இருந்த அளவில்லாத சந்தோஷம் வேற எதுலையும் இல்லைன்னு சொல்ல வரேன் இந்த மருந்தை நான் மக்களுக்கு சொல்றதுலயோ இல்ல உங்களுக்கு அறிமுகப்படுறதுலயோ பெருமைப்படுறேன் நிறைய இடத்துல மருந்து மாத்திர சாப்பிட்டு அதெல்லாம் சாப்பிடுங்க கண்ணுக்காக சாப்பிடுறீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க அதோடு சேர்த்து இந்த மருந்துகளை நீங்க எடுக்கும்போது நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா வரலாங்க கண் சார்ந்த பிரச்சனைகள் வராது நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வராது உடம்புல இம்யூனிட்டி பவர் கம்மியா இருக்குன்னு சொல்லவே முடியாது நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா வரலன்னா இது போல உள்ள இயற்கையான மருந்துகளை எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா வாழுங்க இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க மீண்டும் அறிமையான பதிவு சந்திக்கலாம் நன்றி வணக்கம்